குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார கோவில். வாங்க எங்க இருக்குன்னு பார்க்கலாம். புதன் பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இரண்டாவது நட்சத்திரம்தான் கேட்டை. கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் என்ற பழமொழியையும் கேள்விப்பட்டிருப்போம். கோட்டை கட்டி ஆள்கிறீர்களோ இல்லையோ, கோட்டையிலிருந்து ஆட்சி செய்பவர்களின் நட்பை கொண்டிருப்பீர்கள். தான தர்மங்கள் செய்வதில் வள்ளல். மன தைரியம் சற்று அதிகமாகவே இருக்கும். இயல்பிலேயே நல்ல குணம் கொண்டிருந்தாலும் அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு அதை நினைத்து வருத்தப்படுவீர்கள். நெருங்கிய நண்பர்கள் என்று அதிகம் இருக்க மாட்டார்கள். கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவீர்கள். யாருடைய உதவியும் இல்லாமல் சுய முயற்சியால் எதிலும் முன்னேறுவீர்கள். அடிக்கடி எதையாவது கொறித்து கொண்டே இருப்பீர்கள். அதாவது ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. அடிக்கடி மற்றவர்களிடம் உங்களை பற்றி நீங்களே தற்பெருமை பேசிக்கொள்வீர்கள். மற்றவர்களிடம் கை கட்டி வேலை செய்யவே பிடிக்காது. மற்றவர்கள் செய்த உதவியை கடைசி வரை மறக்கவே மாட்டீர்கள். உங்களிடம் இருப்பதை யாரேனும் கேட்டால் சற்றும் தயங்காமல் உடனே கொடுத்துவிடும் குணம் படைத்தவராக இருக்கும். உங்களுக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு உரிய கோவில் எது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகள் விலக செல்ல வேண்டிய ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பசுபதி கோவில் என்ற இடத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில். பெருந்தேவி தாயாருடன் வரதராஜ பெருமாள் மூலவராக அருள் பாலிக்கும் இந்த கோவிலுக்கு கேட்டை நட்சத்திரத்துடன் கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டால் பலன் இரட்டிப்பாக இருக்கும். தல வரலாறையும் நாம பார்க்கலாம். ராமானுஜர் அவருடைய குருவான பெரிய நம்பிகள் மற்றும் அவருடைய சீடர் கூரத்தாழ்வார் மூவரும் ஸ்ரீரங்கத்தில் தங்கியிருந்தனர். அப்போது ராமானுஜர் புகழ் பெறுவதை பிடிக்காத ஒரு சோழ மன்னன் அவரை சிறைப்பிடித்து வரும்படி படைகளை அனுப்பினார். ஆனால் அவர்களுக்கு ராமானுஜரை அடையாளம் தெரியாது. எனவே சீடர் கூரத்தாழ்வார் ராமானுஜர் போன்று வெள்ளை நிற ஆடை அணிந்து கொண்டு நான் தான் ராமானுஜர் என்று சொல்லி சோழ படையினருடன் சென்றார். அவருடன் பெரிய நம்பிகளும் அவரது மகள் திருத்துழாயும் சென்றனர். அரண்மனைக்கு சென்றபின் பெரிய நம்பியிடமும் கூரத்தாழ்வாரிடமும் வைணவத்தை விட சைவம்தான் பெரிய மதம் என்று எழுதி தரும்படி மன்னன் சொல்ல அதை அவர்கள் மறுத்து விட்டார்களாம். அதனால் கோபமடைந்த மன்னன் அவர்கள் இருவரின் கண்களையும் பறிக்கும்படி கூறினார்.
கூரத்தாழ்வார் தன் கண்களை தானே குத்தி கொண்டு பார்வையை இழந்தார். பிறகு சோழ வீரர்கள் பெரிய நம்பிகளின் கண்களை குருடாக்கினர். அவருடைய மகள் திருத்துழாய் பார்வை இழந்த இருவரையும் ஸ்ரீரங்கத்திற்கு அழைத்துச் சென்றார். செல்லும் வழியில் பசுபதி கோவில் என்ற இடத்தை அடைந்த போதும் நூற்றி ஐந்து வயதான பெரிய நம்பிகள் கண்களை இழந்ததால் நகர முடியாமல் போராடினார். அப்போது அவருக்கு காட்சி தந்த வரதராஜ பெருமாள் அவர் தங்கியிருந்த அந்த தலத்திலேயே மோட்சம் வழங்கினார். ராமானுஜர் பிற்காலத்தில் இக்கோவிலுக்கு வந்து பெரிய நம்பிக்கை தனி சன்னதி எழுப்பியதாக கூறப்படுகிறது. தல சிறப்பையும் நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதம் கேட்டை நட்சத்திரத்தில் அவதரித்த பெரிய நம்பிகளுக்கு இத்தலத்தில் திருநட்சத்திர விழா நடைபெறும். மாதந்தோறும் வரும் கேட்டை நட்சத்திரத்திலும் இவருக்கு பூஜை நடக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய ஜாதக தோஷம் நீங்க இவரிடம் வந்து வேண்டிக் கொள்ளலாம். வழிபாடு செய்யும் போது இவருக்கு வெள்ளை நிற வஸ்திரமும் மல்லிகைப்பூ மாலை அணிவித்தும் அதிரசம் மற்றும் வடை நெய்வேத்தியம் படைத்து மருதாணி இலை, கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி ஆகிய மூன்றும் சேர்த்த எண்ணெயில் தீபமேற்றி வழிபட்டால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த எண்ணெய் கோவிலிலேயே கிடைக்கிறது. குறிப்பாக கண் சார்ந்த நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் கூரத்தாழ்வாரிடம் வேண்டிக் கொண்டால் விரைவில் குணமடையும் என்று நம்பப்படுகிறது. கோவில் திறக்கும் நேரம் காலை ஐந்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். எனவே வெகு தொலைவில் இருந்து செல்ல நினைப்போர் இந்த நேரத்திற்கு ஆலயத்தை சென்றடையும்படி திட்டமிட்டுக் கொள்வது சிறந்தது. இருப்பிடம் தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் வழியில் பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பசுபதி கோவில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இத்தலம் அமைந்துள்ளது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சென்று வளம் பெறுங்கள். வாழ்த்துக்கள்.